வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று உன் அப்பன் நான் வெற்றி களிப்பில் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் அதிமுக்கியமான இந்த விஷயத்தை நான் நடத்தி முடித்து விட்டேன். என்னவென்று கேட்டால் நிச்சயமாக என் பிள்ளை நீ சந்தோஷப்படுவாய். என் குழந்தையின் வாழ்க்கையில் நான் நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உன்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கானது. அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உன் கந்தன் உனக்கான சந்தோஷத்தை மீட்டு உன் கைகளில் ஒப்படைக்க நான் வந்திருக்கின்றேன். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி நீ வருந்தியது எல்லாம் போதும். இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்த போகின்றது. எதிர்பாராத பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கை நீ கேட்ட ஒரு வெற்றியை இந்த கந்தன் என் மூலமாக உனக்கு சமர்ப்பணம் செய்கின்றது. என்ன இது நம் வாழ்க்கை என்று எண்ணி நீ ஏங்கிய காலங்கள் எல்லாம் முடிந்து இதுதான் வாழ்க்கை என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என் குழந்தையே, அழிவு என்பது வாழ்க்கையில் எப்பொழுதுமே இருக்கிறது என்று நீ யோசிக்காமல் உன்னோடு நான் இருக்கும் பொழுது இந்த அழிவுகள் எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு சரியானபடியான முடிவுகளை கொடுக்கும். எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தாமல் நேர்மறையான விளைவுகளை உனக்கு இவையெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரம் என்ன நடந்து உன் வாழ்க்கையை என்னவாக மாற்றியது என்று என் குழந்தை நீ யோசிப்பதை நிறுத்திவிட்டு இப்பொழுது நடக்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையை என்னவாக மாற்றுகிறது என்று சற்று சிந்தித்து பார். எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் உன்னை தேடி வந்த பொழுது உனக்குள் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்குமான தெளிவு கிடைத்ததல்லவா? என் பிள்ளையை, பொதுவாகவே இந்த வாழ்க்கையில் நமக்கு என்ன இருந்தாலும் சரி, எத்தனை வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் சரி, கடைசியில் நாம் தேடுவது ஒன்றே ஒன்றுதான், நமக்கான நிம்மதி.
கந்தா, பொன் வேண்டாம், பொருள் வேண்டாம், எனக்கு எதுவுமே வேண்டாம், நீ எனக்கு நிம்மதியை கொடு என்று கேட்கின்ற என் பிள்ளையை, உன் நிம்மதியான வாழ்க்கை உன்னை தேடி வந்திருக்கின்றது. நமக்கான நிம்மதியை நாம் எங்கும் தேடி அலைய வேண்டியது கிடையாது. சுற்றி இருக்கின்றவர்களின் சூழ்ச்சியால் உன்னிடத்திலிருந்து பறிக்கப்பட்ட உன் நிம்மதி இப்பொழுது மீண்டும் உன்னிடமே வந்து சேரப்போகின்றது. எந்த இடத்தில் உன் வாழ்க்கையில் இப்படி ஒரு விஷயம் நடந்தது என்று சற்று சிந்தித்துப் பார். எந்த இடத்தில் இவர்கள் உன் வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்களை எல்லாம் செய்து உன்னை காயப்படுத்த நினைத்தார்கள் என்று சற்று சிந்தித்துப் பார். ஒருவரின் வாழ்க்கை, அதுவும் ஒருவரின் சந்தோஷமான வாழ்க்கை இன்னொருவருக்கு வயிற்றெரிச்சல் என்றால் முதலில் இது போன்றவர்களை உன்னுடைய இல்லத்திற்கு அருகில் தங்க வைப்பதை முதலில் நிறுத்திவிடு. ஏற்கனவே பட்டது போதும் என்று சொல்லி ஒதுங்கி இருந்த என் குழந்தை மீண்டும் ஒரு முறை அவர்கள் மன்னிப்பினை கேட்டுவிட்டால் அருகில் சேர்த்து கொள்கின்றாய். என் குழந்தையே, இந்த மன்னிப்பு என்ற ஒரு வார்த்தை மட்டும் இல்லை என்றால் இங்கு எந்த உறவுமே நிலைத்திருக்காது. ஆனால் நாம் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், எப்படி வேண்டுமானாலும் நடந்து கொள்ளலாம். கடைசியில் மன்னிப்பு என்று சொல்லிவிட்டோமானால், தெரியாமல் செய்துவிட்டேன் என்று சொல்லிவிட்டோமானால், அதிலிருந்து நமக்கு நிச்சயமாக நமக்கான சந்தோஷம் கிடைத்துவிடும் என்று எண்ணித்தான் எல்லோருமே இங்கு இதனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற இந்த நேரம் உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்க வருகின்றவர்கள் யார், காரணம் என்பதனை எல்லாம் நீ தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு எப்பொழுதும் பேரதிசயத்தையும் பெருமகிழ்ச்சியையும் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன் அப்பன் நான் இருக்கும் பொழுது உனக்கு இனிமேலும் எதை பற்றிய கவலைகளும் தேவையில்லை. இந்த முருகன் நான் இருந்து நடத்தும் பொழுது உண்மையையும் பொய்யையும் நீ நிச்சயமாக பிரித்தறிய பழகிக் கொள்ள வேண்டும். யாரோடு நமக்கு இத்தனை காலமும் பகைமை இருந்ததோ, அந்த பகைமை ஒரு நொடியில் முடிந்து விடலாம். ஆனால் அந்த துரோகம் ஒரு நாளும் முடியாது. துரோகம் செய்தவர்கள் ஒருபோதும் திருந்திவிட மாட்டார்கள். எதிரிகள் கூட நம்மிடம் பேசி பிரச்சனைகளை சரி செய்ய முயற்சிகளை செய்து விடுவார்கள். இந்த துரோகம் உன்னை எப்பொழுதும் காயப்படுத்தவும் எப்பொழுதும் உன்னை வேதனைப்படுத்தவும் தான் தயாராக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி நீ வருந்திக் கொண்டிருக்காமல் என்ன நடந்தாலும் அதிலிருந்து உனக்கான வெற்றியை நீ உறுதி செய்ய வேண்டும். மிகவும் அதிகமான குழப்பம் வாழ்க்கையில் வருகின்றதா? என் பிள்ளையே, சட்டென்று ஓரிடத்தில் அமர்ந்து கொள். சில நிமிடங்கள் உன் கண்களை மூடி நீ தியானம் செய். பத்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு நீ கண்களை மூடி உன்னுடைய கவனத்தை வேறெங்கும் திசை திருப்பாமல் உன் அப்பன் என் மீதோ அல்லது நீ வணங்குகின்ற தெய்வங்களின் மீதோ திசை திருப்பி மனதார உனக்குள் இருக்கின்ற எண்ணங்களை நீ தூக்கி சுமந்தால் அது போதும். நிச்சயமாக நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக நல்லபடியாகவே நடந்து முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று சொல்லி என் குழந்தை நீ ஏக்கம் கொண்டு தவித்தது எல்லாம் போதும். இனிமேல் நீ எந்த இடத்திலும் நமக்கு இது கிடைக்கவில்லையே என்று சொல்லி வருந்தாமல் உனக்கு கிடைக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் நீ உனக்குள் நிச்சயமாக பாதுகாப்பாக வைத்திருப்பாய். உனக்குள் ஏற்படுகின்ற நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக இனி உன்னை எப்பொழுதுமே நிம்மதியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனதளவில் உனக்குள் ஏற்பட்டிருக்கின்ற இந்த விஷயங்கள் இனி எப்பொழுதும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தி கொண்டே இருக்கும். உனக்குள் இருக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் உனக்கு நிச்சயமாக என்னவென்று எடுத்துச் சொல்லிவிடும். கந்தன் இருக்கும் பொழுது தேவையற்ற குழப்பங்கள் உனக்கு ஒருபோதும் தேவையில்லை. தேவையான விஷயங்கள் ஒரு சிலவற்றை எப்பொழுதும் உன் வாசகமாக நீ வைத்திருக்க வேண்டும்.
நல்ல வார்த்தைகளை எப்பொழுதும் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். கஷ்டம் என்று ஒருவர் உன்னிடத்தில் வந்து சொல்கிறார் என்றால் நிச்சயமாக அவர்களுக்கு நல்ல பதிலை நீ கொடுக்க வேண்டும். என்ன வேண்டும் என்று சொல்லி புலம்பாமல் நமக்கு இதுதான் என்று உறுதியோடு நில். நிச்சயமாக உனக்கான வெற்றி உன் கைகளில் கிடைத்தே தீரும். உனக்கான நம்பிக்கை நிச்சயமாக உன்னை வந்து சேர்ந்தே தீரும். எல்லாவற்றையும் நீ யோசித்து அத்தனை விஷயங்களையும் நீ சிந்தித்து உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டேன். இதுவே உனக்கு மிகப்பெரிய வெற்றிதான். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.